மாடு ஒண்ணு ஓடி வந்து உள்ள இருக்கு, ஓடி வந்து உள்ள இருக்கு.
தேடி வந்த மானு ஒண்ணு ஓடி வந்து உள்ள இருக்கு, ஓடி வந்து உள்ள இருக்கு.
தேடி இதை பிடித்திடவே உதவிதானே செய்ய வேணும். அழகுள்ள மானே நான் ஆசைப்பட்ட மானே, இது அழகுள்ள மானே நான் ஆசைப்பட்ட மானே.
அழகுள்ள மானு, அட ஆசைப்பட்ட மானு. தேடி வந்த மானு ஒண்ணு. ஓ
எனக்காக பிறந்த மானே எங்க இருக்கு இந்த மானே, எங்க இருக்கு இந்த மானே.
ஓ ஆ ஓ
எனக்காக பிறந்த மானே எங்க இருக்கு இந்த மானே, எங்க இருக்கு.
இங்க இருக்கு இந்த மானு.
குணத்துல சிறந்த மானு குட்டி போடாத பருவமானு, குணத்துல சிறந்த மானு குட்டி போடாத பருவமானு.
அழகுள்ள மானு, நான் ஆசைப்பட்ட மானு.
அழகுள்ள மானு நான் ஆசைப்பட்ட மானு.
அழகுள்ள மானு, நான் ஆசைப்பட்ட மானு. தேடி வந்த மானு ஒண்ணு. ஓ ஆ ஓ
கட்டி இதை பிடிக்க வேணும், காவல் காத்து வளர்க்க வேணும், காவல் காத்து வளர்க்க வேணும்.
கட்டித்தா பிடிக்க வேணும், தாவியாவே அணைக்க வேணும், தாவி தாவி அணைக்க வேணும்.
கட்டி இதை பிடிக்க வேணும், காவல் காத்து வளர்க்க வேணும், காவல் காத்து வளர்க்க வேணும். குட்டி தானே போட வேணும், குவளையமே போற்ற வேணும், குட்டி தானே போட வேணும், குவளையமே போற்ற வேணும். அழகுள்ள மானு நான் ஆசைப்பட்ட மானு, இது அழகுள்ள மானு நான் ஆசைப்பட்ட மானு, இது அழகுள்ள மானு.
நான் ஆசைப்பட்ட மானு, ஆசைப்பட்ட மானு.
என்னுடைய மான் உங்க இடத்துல இருக்கு, சீக்கிரமா பிடிக்கணும். உங்க சம்மதம் எனக்கு வேண்டும்.
ஏன் தங்கச்சி, இந்த மாணவன் எடுத்து தேடி வந்திருக்காப்புல, ஆள் ஒரு மாதிரி ஏத்துறாப்புல என்ன வா.
மனவழுக்கத்தில் மாசுபடிந்து விட்டது, நாணயத்தில் நலிவு இருந்து விட்டது, நாகரிகமா பேசும்போது பேச்சில் தெய்வ நிலை வந்து விட்டது. மானோடி உறவாடி வந்தவர் மானங்கு மறைந்ததை கண்டவர் அதை அடைய முடியாமல் இருப்பது தீமையா, பொய்யா, ஜாலமா, பொறாமையா, இல்லை பித்தலாட்டமா?
ஏமா தண்டை தண்டை காலில் மாட்டுவாங்க, இதை தண்டை பின்னாடி மாட்டிருக்கே, என்ன விஷயம்?
யோ, என் தங்கச்சி நான் காட்டுக்குள்ள தடவை எப்படி வர மாட்டேன் உங்களுக்கு நீயா?
ஓ, அப்ப நீங்களே எனக்கு மாப்பிள்ளையா?
மானோட நானோட நானோட மானோட ஒரு மாடு பிடிக்க வக்கு இல்ல, இதுல சவுடாது.
அதானே தங்கச்சி, ஆளை பாத்தியா? நல்லா மனமா இருந்துக்கிட்டு
ஒரு மாடு பிடிக்க தெரியல, நீங்களாம் ஒரு ஆண் சிங்கன்னு வந்திருக்கீங்க. இப்படிதான் ஒரு கதை,
பேசி பார்க்க சொல்ல மாட்டேன்.
ஒரு கதை. நீங்களாம் ஒரு ஆம்பளை சிங்கன்னு வரலாமா? மான் இருங்க இருங்க நிப்பாடுங்க.
பேச்ச குறை, பேச்ச குறை.
மான் வேகத்தை விட மன வேகம் தான் அதிகம். வில்லு வச்சு பிடிக்கலாம், அன்பு வச்சு பிடிக்கலாம், பாசத்தை காட்டி பிடிக்கலாம், நேசத்தை காட்டி பிடிக்கலாம். நான் எல்லாம் பாக்குற பார்வையிலே இது வேலைக்கு ஆகாத ஆகாதாண்டு.
நான்லாம் நடக்கிற நடையிலே கண்டுபிடிப்பேன், இது வேலைக்கு ஆகுமா ஆகாதாண்டு. சரியா? இப்படிதான் ஒரு கதை. கம்பர் அங்கிருந்து வந்திருக்காங்க, அவை படிமா அங்கிருந்து போயிருக்காங்க. ரெண்டு பேத்துக்கு போட்டி வந்துருச்சு. போட்டி இருக்கலாங்க, ஆனா போறாம இருக்க கூடாது இல்லையா? நம்ம இனத்தவர் நீங்க. கம்பர் பார்த்தா அவை பாட்டியம்மாவை எப்படிலாம் டீனு கேட்கணுங்கிற வைராக்கி வந்துருச்சு. எப்படி சத்தியவான் டீனு கேட்கணுங்கிற வைராக்கி வந்துருச்சு.
வா டீனு நம்ம
உடனே கம்பர் பார்த்து அவை பாட்டியம்மா கேட்டாங்களாம், ஒத்தை காலடி நாலு இலை பந்தலடி நடுவுல ஒரு அடி என்னடி யாரடி கதையில கம்பர் பார்த்து அவை பாட்டியம்மா கேட்டாங்க.
எப்படி டி டி குடிச்சாச்சு டி டி என்னடி அப்படின்னு அவருக்கு சூப்பர்.
உடனே அம்மாவுக்கு ரோசம் வந்துருச்சு. யாருக்கு? அவை பாட்டியம்மாவுக்கு. ஒரு பொட்டி பைய, இவனுக்கு எவ்வளவு சேட்டை, இவனுக்கு எவ்வளவு திமிரு, நம்மளை பார்த்து டீனு கேட்கிறானே, இவனுக்கு எப்படிலாம் அட்டான்னு கேட்கணுங்கிற வைராக்கி வந்துருச்சு. எப்படி கேட்டாங்க? 8.25 லட்சணமே. லட்சணம்னா என்ன? அவ லட்சணம். எவனேரும் மணியே, அட எரும மாடே, கூரையில்லா வீடே, அட குட்டு செவுரே,
ஆத்தாடி எந்த தண்டி ஆளை பார்த்து
குலராமன் தூதுவனே, அட குரங்கே, ஆறாயடா சொன்னா ஆறா கீரையடான்னுச்சான்.
பேசட்டும் அம்மா, பேசட்டும்,
பின்னாடி இருக்கு புரட்டாச்சு எங்க தலைவர்.
என்னது இதுல இருந்து என்ன தெரியும்? ஒத்தை காலடி, நாலு இலை பந்தலடி, நடுவுல ஒரு அடி என்னடின்னு கவி பாடி இருக்காங்க. யாரு? கம்பர். அதுக்கு அவை பாட்டியம்மா 8.25 லட்சணமே, எமனேரும் மணியே, கூரையில்லா வீடே, குலராமன் தூதுவனே, ஆறையடா சொன்ன ஆறா கீரையத்தை ரெண்டு பேரும் போட்டி போட்டு கவி பாடி இருக்காங்க. நீங்க நம்ம இனத்தவர், நீங்க மானை தேடி வந்திருக்கீங்க. வந்தமா மானை புடிச்சமா போனமான்னு இருக்கணும். சரியா? இந்த சேட்டை, இந்த சவுடாலு, இந்த அதட்டி பேசுறது, உருட்டி பேசுறது, இதெல்லாம் நம்மகிட்ட செல்லக்கூடாது. சரியா? ஒட்ட வச்சு நறுக்கி போடுவேன் நான் அப்படியா. சரிங்களா? உங்கள் மான் வரவில்லை, வந்த சூடும் தெரியவில்லை. மான் இருக்கும் இடத்தை தேடி போவது நல்லது. பெரிய ஆளுங்கிறிய, பெரிய வேடு வருங்கிறிய, ஒரு மானு பிடிக்க தெரியல. நான் கேட்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? முடியுமான்னு கேட்கிறேன்.
பயப்படாம பேசு, பயப்படாம பேசுமா.
அடே
நான்லாம் பயந்தத சரித்திரமே கிடையாது. மண்ணால ஒருத்தி சோறாக்கியிருக்கா.
ஓஹோ காலங்க
பெரிய வேடு வருங்கிறிய, எல்லாம் தெரிஞ்சவங்கிறிய, நல்ல வேடு வரா நம்ம இனத்தை வரா இருந்தா பதில சொல்லுங்க பாக்கலாம், நான் ஒத்துக்கிறேன்.
மண்ணால
இப்ப நான் பேசலாமா? நீ பொம்பளை தானே? வாமா வாமா, நீ பொம்பளை தானே?
ரொம்ப நாகரிகமா பேசுங்க.
இருமா, நான் என்ன சொன்னேன்?
இங்க பாருங்க,
என் மானு உங்க இடத்துக்கு வந்திருக்கு.
இடம் பொருள் ஏவல் இயல் என்பது இங்க பாருங்க, இயல் இசை நாடகம்னு சொல்லியிருக்காங்க.
ஐயா,
பொம்பளை கேக்குறீங்களே, நம்ம என்னத்தவர் தானா நீங்க? நீ ஒரு பெண்மணியா அப்படி இருங்க, நான் அப்படிதான் பேசுவேன்.
இல்ல நீங்க ஒரு ஆம்பளையானு கேட்கும் போது நான் பொம்பளையானு கேட்டா தப்பா? பொம்பளைக்கு அடக்கம் தேவை.
யாரு?
நீ என்னதான் கத்துனாலும் பொட்ட கோழி கூவி பொழுது முடிய போறதில்ல, அதை தெரிஞ்சுக்க.
நான் அப்படித்தாங்க பேசுவேன். உங்களாம் பேச முடிஞ்சா பேசி பாருங்க. இங்க பாருங்க,
பேசுறது நீ பேசுற வரைக்கும் பேசாம இருந்தல, நீ பேசுற வரைக்கும் நான் பேசாம இருந்தல.
என்கிட்ட வேலை பேசி ஜெயிச்சு பாருங்க பாக்கலாம்.
இப்ப கூட அது கடந்து கத்துற.
பேசுங்க பேசுங்க.
துப்பு கட்ட நாயி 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 துப்பு கட்ட நாயி உப்பு கண்டம் நினைச்சு உருண்டைய போய் கடிச்சு வச்சுச்சான்.
யார யாரன்னு யார நாய் மாதிரி நன்றி விழிச்சு உலகத்துல எதுவுமே கிடையாது.
இல்ல, இந்த துப்பு கட்ட நாயி உப்பு கண்டம் நினைச்சு உருண்டைய போய் கடிச்சு வச்சான். இதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? பத்திரகிரியாரு ஒரு நாயை வளர்த்தாரு. பத்திரகிரியாரு ஒரு நாய் வளர்த்தாரு. அப்ப அந்த நாய்க்கு தினமும் 10 வீட்டுல சோறு வாங்கி போட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு நாள் பத்திரகிரியாருக்கு காய்ச்சல் வந்துருச்சு. அப்ப படுத்துட்டாரு. இந்த நாயும் பக்கத்திலே படுத்துருச்சு. என்னடா இது, தினமும் நமக்கு சோறு விடுவானே, இவன் இன்னைக்கு சோறு விடாம படுத்துட்டானே, ஆனா இப்படி பட்னியா போட்டானே அப்படின்னு இந்த நாய் நினைக்குது. இந்த நாய். அப்ப பத்திரிகையார் காலத்துல என்ன இருக்கு? ருத்ராட்ச கொட்டை இருக்கும். அப்ப இந்த நாய் என்ன நினைக்குது, நமக்கு சோறு விடாம உப்பு கண்டத்தை எல்லாம் கோர்த்து உருண்டையா போட்டிருக்கேன் கழுத்துல அப்படின்னு நினைச்சு இந்த துப்பு கட்ட நாய் உருண்டையை போய் கடிச்சு வச்சுச்சான். இந்த துப்பு கட்ட நாய் உருண்டையை போய் கடிச்சு வச்சுச்சான். அது மாதிரி பேசக்கூடாது, புரியுதா? அதான் சொன்னேன், ஒத்த பிள்ளை பத்தவ 10 பிள்ளை பத்தவளுக்கு வைத்தியம் சொன்னாலாம். இவ பத்திருக்கிறது ஒத்த பிள்ளை, இவன் சொன்னாலாம் 10 பிள்ளை பத்தவர்களை பார்த்து, அடியே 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 உன்னை தாண்டி எங்க பாக்குற கதையிலம்மா, இப்ப நீ பேசுறல, இப்ப நான் பேசும்போது யாருன்னு கேக்குற?
நீங்க மட்டும்
அடியே ஏன்டி இப்படி பண்ற, ஏண்டி? இந்த ஒத்த பிள்ளை பெத்தவ 10 பிள்ளைகிட்ட என்ன சொல்றா தெரியுமா?
யார்
வைத்தியம் சொல்றா. ஒத்த பிள்ளை பத்தவ 10 பிள்ளை பத்தவளுக்கு வைத்தியம் சொல்றா. எப்படி? ஏன்னா 10 பிள்ளை பத்து வளர்த்தவளுக்கு வைத்தியம் தெரியாது பாரு. அது மாதிரி பேசக்கூடாது என்கிட்ட. நீ என்ன சொன்ன? நான் மான பிடிக்கணும்னு சொன்னேன். அதை விட்டு விட்டு உங்களால மான பிடிக்க முடியுமா? மான பிடிக்கணும்னா அடிச்சு பிடிக்கணும், வலை கட்டி பிடிக்கணும்னு சொல்றீங்க. நான் அடிச்சு பிடிக்கிறதா இருந்தா பார்த்த இடத்துல இந்த ஒரே அடி அடிச்சு தூக்கி இருப்பேன். அதுக்கு தான் சொன்னேன், அந்தரத்தை வில்லா கேந்தளத்தை அம்பாக்கி மந்திர திரருள்ள மான்பட்டை அடைவதற்கு சந்திரரும் சூரியனும் தான் பொறுத்த கவனத்தை வந்து விளையாடுவிலே கண்ணமா மனமகிழ்ந்து பார்ப்பாங்க மாதிரி பார்த்த இடத்துல இதை நான் அடிச்சிருப்பேன். ஆனா இதுக்கு உசுறு இருக்குமே, இந்த மானுக்கு உசுறு வச்சா
அங்கே உசுர போயிருப்போகுது.
இல்ல, இதுக்கு உசுறு வச்சுனா இந்த உசுறு தாங்குமா? இந்த உசுறு எதுக்கு இருக்கு? இந்த உசுருக்கு தானே இருக்கு. இந்த உசுறு தானே இருக்கு. புரிஞ்சுக்கிறதா? இந்த கழுத்து காய் பார்த்திருக்கீங்களா? கழுத்து காய், கழுத்து காய் உருண்டையா இருக்கும். இந்த மானு இந்த கழுத்து காயை பிரியமா சாப்பிடும். மானுமா கழுத்து காய், கழுத்து காய்னா உருண்டையா இருக்கும்.
என்ன கை அது என்ன கழுத்து கைனா
கழுத்து காய் கூட தெரியாதா? காட்டுல இருக்க கழுத்து காய் உருண்டையா இருக்குமா?
அப்படின்னு
அந்த காயை மானு ரொம்ப பிரியமா சாப்பிடும். இந்த உருண்டைய பிரியமா சாப்பிடும். இதை கொடுத்து கூட என்னால மானை பிடிக்க முடியும். இதெல்லாம் ஏன் செய்யல? கைப்பிடியா பிடிக்கணுன்ற ஒரே காரணத்துக்கு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா மானை பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா, இங்க பாரு, இந்த மானை பிடிக்க வில்லும் தேவையில்லை, அம்பும் தேவையில்லை, இந்த விரல் போத பிடிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா விட்டுட்டு போக மாட்டேன். இதை விட்டுட்டு போக மாட்டேன். அதை மாத்திரம் தெரிஞ்சுக்க, புரியுதா? அதுக்கு தான் சொன்னேன், மண்ணு திங்க போற உடம்பு இது வீணா, மண்ணு திங்க போற உடம்பு. மனுஷனை அனுபவிக்க கூடாதா?
மனுஷனா அனுபவிக்க கூடாதா? காட்டுல என்னத்தான் திங்குமோ அப்படியே கொழு கொழுன்னு. இது அந்த இடத்துல பிடிச்சா நல்லா இருக்குமா, இல்ல இது எங்கன பிடிச்சா நல்லா இருக்குமா? மனசு கிடந்து படக்கு படக்குன்னு அடிக்குதுமா. அதே சொன்னேன், ஊத்த சடலமடி உப்பிருந்த மாண்டபடி மாற்றி பிறக்க மறந்தனுக்கு கிட்டதில்லை, மாற்றி பிறக்க மறந்தனுக்கு கிட்டுமென்றால் ஊத்த சடலம் என்று உன்மாதம் சேரன அடி கண்ணமா அப்படின்னு சொல்லி வச்சாங்களே. ஏமா மண்ணு திங்க போற உடம்ப ஐயா வேடுவரு மானை பிடிக்க வந்திருக்காரு, ஒரு தடவை பிடிக்க விடுவோம் அப்படின்னு என்ன ஒரு தடவை பிடிக்க விட்டு பார்த்தாங்க. அப்பதானே தெரியும் இவர் எப்படி பிடிக்கிறாரு, என்ன எதமா பிடிக்கிறாரு, என்ன சுகமா பிடிக்கிறாரு. இன்னும் ஒரு தடவை பிடிக்க மாட்டாரா, இன்னொரு தடவை பிடிக்க மாட்டாரா? மானை அப்படியே நினைச்சுக்கிட்டு கிறங்கி போயிருமா ஐயா கூட. அப்படி அப்படி புரியுதா?
முடிச்சிட்டீங்களா? முடிச்சிட்டீங்களா?
நான் ஆரம்பிச்சுக்கிட்டே இருப்பேன். நான் முடிச்சிட்டீங்க நான் கேட்கிறேன், இப்பதான் ஆரம்பம். அதை விட்டுவிட்டு யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரிஞ்சு பேசணும். அதுக்கு தான் சொன்னேன், மனிதனை அளவெடுக்கலாம், மனதை அளவெடுக்க முடியாது. பணத்தை அளவெடுக்கலாம், ஒருத்தன் எவ்வளவு பணம் வச்சிருக்கியா அளவெடுத்துடலாம், ஆனா அவனுடைய குணத்தை அளவெடுக்க முடியுமா? படிப்பு அளவெடுக்கலாம், ஒருத்தன் எவ்வளவு படிச்சிருக்கியா, எது வரைக்கும் படிச்சிருக்கியா அளவெடுத்துடலாம், ஆனா அவன் மனசோட எவ்வளவு பக்தி இருக்கு அளவெடுக்க முடியுமா? முடியாது. ஒரு மரத்துல எத்தனை பழம் இருக்குன்னு எண்ணிடலாம், ஒரு பழத்தினால உருவாப்பு மரத்தை சொல்ல முடியுமா? ஒரு பழத்தினால உருவாப்பு மரத்தை சொல்ல முடியுமாமா? அதை விட்டு எதை வேணாலும் பேசலாம், எதாவது நினைக்க கூடாது. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். என் மகன் சாதாரணமானா ஆண்டவன் எல்லாத்துக்கும் உணவு கொடுத்தான். பீமனுக்கு மல்லு தந்தார், அர்ஜுனனுக்கு வில்லு தந்தார், கோயிலுக்கு கல்லு தந்தார், நாக பாம்புக்கு புல்லு தந்தார், மனிதனுக்கு நெல்லு தந்தார், கல்லுக்குள் இருக்கும் தேரை கொண்டு தந்தார், இருள் சூழ்ந்தவளர் கொடியை தந்தார், எனக்கென்று இந்த அழகான மானை தந்தார். அப்பேற்பட்ட மானை இன்று எனது வேட்டையில பார்த்தேன். ஆனா மானோட பார்வை என் மனதை கொள்ளை கொண்டு விட்டது. நானும் வேட்டையில எத்தனையோ மானா பார்த்திருக்கேன். கலைமான், கபரிமான், கஸ்தூரிமான், சீனத்தினர்மான், பராசரமான், ரலைமான், நபிமான், புள்ளிமான், இப்படி எத்தனையோ மான்கள் இருந்தாலும் அத்தனை மான்களும் சிறப்புள்ள மான் கவரிமான். அந்த இனத்தை சேர்ந்ததுமா நான் தெரிந்தமான், சாதாரண மான் கிடையாதுமா. அதை விட்டு விட்டு மண்ணை சோறாக்கி கொடுத்தது யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. நான் கேட்டதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்கேன்? நான் கேட்டதுக்கு என்ன பதில் சொல்லியிருக்கேன்?
என்ன கேட்டிய?
என் மானம் வந்திருக்குன்னு சொன்னேன், நீ என்ன செஞ்சிருக்கனே? உள்ள வந்து காட்டியிருக்கணுமா இல்லையா?
இல்லாத ஒன்றை இருக்குதுன்னு சொல்றீங்க, நியாயமா? நாய்க்கு அதை சொல்றீங்க? நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
அப்ப நீ மாத்திரம் சொல்ல மாதிரி நீ சொல்ல மாதிரி இணைச்சிச்சா?
எங்களுக்கு நாய்க்கு அதை சொல்ல தெரியும், உங்களுக்கு தான் சொல்ல தெரியுமா? ஒரு ராஜா இருந்தாராம். நாகருங்க பெரிய ஆளுங்கிறிய. ஏ சத்தியவான், நான் சொல்றதை ஈழு மட்டும் போடு.
என்னங்க உங்களுக்கு அதுக்கு தாங்க நான் வந்திருக்கோம்.
ஆமா, ஒரு ராஜா இருந்தாராம்.
சரிங்க,
அந்த ராஜாவுக்கு ஒரே ஒரு பொண்ணு, ரொம்ப செல்லமா வளர்த்து வந்திருக்காங்க.
உங்களை மாதிரி
ஆமா, போய் மாப்பிள்ளை வளர்த்து வந்திருக்காரு. நம்ம பிள்ளைக்கு எப்படினாலும் திருமணம் செஞ்சு வச்சு போடணும் அப்படின்னு உங்களை மாதிரி உங்களை மாதிரி
மற்ற ஒரு மாதிரி ஜாடுது காளியை போட்டு ஆக்கி விட்டுறது. சரிங்க. ஆமாங்க.
மாப்பிள்ளை போய் பார்த்துருக்காரு.
என்ன மாதிரி?
போய் பார்த்தமே முடிச்சுக்கிச்சு.
ஆ அக்காலங்க கெதிச்சிட்டானா?
இந்த பயலை எப்படினாலும் நம்ம பிள்ளையை கட்டி வச்சு போடணும். நல்லா வாட்ட சாட்டமா இருக்கேன், கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கேன், இவனை எப்படின்னா கட்டி வச்சு போடணும்னு அப்பாவுக்கு ஒரு ஆசை.
அதை சொல்லுங்க.
யாருக்கு? அந்த ராஜாவுக்கு. வீட்டுல போய் மகள்கிட்ட, அம்மா மகளே உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், நல்லா கருப்பா இருந்தா நல்லா இருக்கேன், எனக்கு அவன் தான் மருமையில வரணும் அப்படின்னு அந்த பயலை கட்டிக்கமான்னு மகள்கிட்ட சொல்லிருக்காரு.
ஆமா அம்மா அமைப்பு நல்லா இருக்கு. சரி.
இந்த புள்ள என்ன நினைச்சா, அப்பா உங்களை நான் கல்யாணம் வேணும்னு கேட்டேனா, இப்ப எனக்கு கல்யாணத்துக்கு அவசரமா, எனக்கு வேணாப்பா அப்படின்னுச்சா.
ஆ அதுதான் என்ன இப்படி?
இந்தம்மா நான் உயிரோட இருக்கையிலே உனக்கு ஒரு மாலையை போட்டு பாத்தரணும் அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லிருக்காரு. அதுக்கு இந்த பொண்ணு சொல்லிச்சா, அப்பா நான் ஒரு பயலை விரும்புறேன்,
அப்பதான் மெயின் பாயிண்ட் வந்திருக்கு.
நான் ஒரு பயலை விரும்புறேன், ஆமா நான் கட்டுனா அவனை தான் கட்டுவேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்லியிருக்கு.
ஏற்கனவே சேனலுக்கு ரெடி பண்ணிட்டேன். சரி.
வீட்டுல வந்து இந்த செல்ல பிராணிகளை வளர்ப்போம், நாயோ கோழியோ குஞ்சோ ஏதோ வளர்ப்போம். ஆனா இந்த பொண்ணு வீட்டுல நாய்க்குட்டி வளர்த்து வந்திருக்கு. அது என்ன நாய்க்குட்டி? ஆண் நாய்க்குட்டி. உடனே அந்த பொண்ணு என்ன இருக்குது, ஆண் நாய்க்குட்டி வளர்த்து வந்திருக்கு. இந்த நாய்க்குட்டியை புடிச்சுக்கிட்டு போயிட்டு வந்துட்டு, அப்பா நான் விரும்பின வேலை தான் கட்டுவேன், நீங்க பார்த்த மாப்பிள்ளை நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அவங்க அப்பா சொன்னாந்தம்மா நான் பார்த்த மாப்பிள்ளைய தான் நீ கட்டணும், அப்படி நான் பார்த்த மாப்பிள்ளை நீ கட்டல, நீ விரும்பின பையில தான் கட்டினேனா இந்த நாய்க்கு கொடுத்தாலும் கொடுப்பேன்னு ஒழிச்சு.
எந்த நாய்க்கு?
வீட்டுல வளர்த்த நாய், ஆண் நாய், இந்த நாய்க்கு கொடுத்தாலும் கொடுப்பேன்னு ஒழிச்சு நீ விரும்பின பயலுக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார்.
இந்த நாய்க்கு,
இந்த பொண்ணு என்ன நினைச்சு அழுதுகிட்டே இந்த நாய்க்குட்டியை புடிச்சுக்கிட்டு வீதி வழியா போயிருக்கு, தெரு வழியா போயிருக்கு.
நல்ல சேனம் போச்சேன்னு.
அங்கிருந்து ஒரு தெரு நாய் எதுக்கு, அது என்ன நாய்?
சரி நாய், எந்த நாய்?
அது பெட்ட நாய்.
ஓ
இந்த அம்மா புடிச்சிட்டு போனது என்ன நாய்?
ஆண் நாய்.
ஆண் நாய். நம்ம வந்து வீட்டுக்கு உறமுறைகள் வந்தா நல்லா விசாரிப்போம்.
ஆமா
சத்தியவான் நல்லா இருக்கீங்களா, பார்த்து எவ்வளவு நல்லாச்சு,
நல்லா இருக்குங்க. என்னங்க ஒண்ணு உங்களை பார்க்கணும் பார்க்கணும் தெர்றேன், அமைப்பு கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா அப்படின்னு நல்லா விசாரிப்போம். ஆனா அந்த நாயுடைய பாஷை எப்படி தெரியுமா?
ஆமா.
நாயே
யார் ஏங்க அதுக்காக நிச்சயம் பெரிய ஒரு ராஜபாட்டு போய் நாயை நீங்க கதை இல்லையா?
கதையில ஆமா.
ஆ
இந்த ஆண் நாய் பெட்ட நாயை பார்த்து, ஏன் நாயே நல்லா இருக்கே நாயே?
ஆ அதானே முன்ன விட ஒரு மாதிரியா இருக்கே, இன்னும் முன்ன முன்னாடி புலக்கலக்க இருக்கா,
இந்த பெட்ட நாயை ஆண் நாயை பார்த்து கேட்டிருக்கு, ஏன்னா இப்படி எச்சி அழைச்சு போனேன்?
ஆய்ப்பு சரியா இல்லைன்னு
உடனே இந்த ஆண் நாய் பெட்ட நாயை பார்த்து கேட்டிருக்குது, ஏன் நாயே நீ மட்டும் இப்படி கொழு கொழுன்னு இருக்க, எப்படி நாயே நீ என்னோட வந்துரு நாயே,
காரணம். அம்மா நான் ஆத்தாடி நாட்டம் ஓவரு, அதனால ஆத்தாடி ஏன் கட்டுவா பத்தி யார் போட சொல்லுவா?
நீ என்னோட வந்துரு நாயே. கதையில உடனே இந்த பெட்ட நாய் சொல்லிச்சான், நீ என்னோட வந்துட்டியேனா ஊருக்கு அடிச்சு ஒரு திங்கலாம், கொழு கொழுன்னு இருக்கலாம்.
அப்படியா? அத சொல்லுங்க. ஆச்சிட்டு வேற ஓடி போயிடலாம்.
என்னடா கதையை மறந்து. உடனே அந்த பொட்டை நாய் சொல்லிச்சான், என்னோட வந்துரு நாயே அப்படின்னுச்சான்.
ஆ
அதுக்கு நான் நாய் சொல்லிச்சான், உன்னோட வரத்தான் ஆசை, உன்னோட கொழு கொழு இருக்கத்தான் ஆசை,
வரத்த ஆசை, உன் கூட ஆக்கிறத ஆசை. கொழு கொழுன்னு.
கொழு கொழு இருக்கத்தான் ஆசை, ஆனா எனக்கு ஒரு வைராக்கியம் இருக்கு அப்படின்னுச்சான்.
ஆமா. என்ன வைராக்கியம்?
அப்படி என்ன வைராக்கியம் அப்படின்னு கேட்கப்ப எங்க ராஜா ஒரு மாப்பிள்ளை பார்த்தாரு.
ஆமா
எங்க ராஜா மகன் கட்டிக்க முடியாதுச்சு, நான் விரும்புற பையன் தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிச்சு.
ஆமா.
அதுக்கு எங்க ராஜா என்னைய காமிச்சு, இந்த நாய்க்கு கொடுத்தாலும் கொடுப்பேன்னு ஒழிச்சு,
சரி. ஆஹா, அப்படின்னு யார் சொல்றா? அந்த ஆண் நாய்.
ஆண் நாய்க்கு, இந்த நாய்க்கு கொடுத்தாலும் கொடுப்பேன்னு ஒழிச்சு, நீ விரும்பின பையனை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்க ராஜா சொல்லியிருக்காரு.
அதனால
என்னைக்கு நாள் ஒரு நாளைக்கு இந்த
காலி ஃபுல்லா பேசிதான் சொல்றாங்க.
எங்கடு
நீ வாட ஒரு வாட
ஒரு கீத்தை
அரைக்கத்தான்.
ஏதோ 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 வருமானு இங்க இருக்கு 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 என்று தான், ஏதோ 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 வருமானு இருக்கு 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 என்று தான், பள்ளி பொண்ணு காவலையா வாதோ வேண்டாமையா, வள்ளி பொண்ணு காவலையா வரட்டு வாதோ வேண்டாமையா, கேளுமையா வேடலையா தேடி வந்த வேணும் பாருங்க, அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
மானுங்க நானுங்க. ஓஹோ அப்படி ஏஹே ஓஹோ ஆஹா
என்னையா என்னையா ஏக்கிறேன், என்னையோ ஏச்சையும் பாக்குற
அப்படி ஓடி ஆத்தா. என்னையா என்னையா ஏக்கிற, என்னைக்கு போட்டு பேசுற?
மானு நீங்க வர வேலையா வேடு வரேன், நீங்க வந்த வழி போய் போறையா வேடு வரேன். தந்தனத்தானே
ஆடாத நீன தானி ஏலேலோ ஏலேலோ.
நானே நானு ஒரு நானே நான் ஒரு மான் வரவில்லை, வந்த சூழலும் தெரியவில்லை.
ஹலோ ஹலோ.
சொல்லுங்க பார்க்கலாம். மானை தேடி வந்தேன், மானை தேடி வந்தேங்கிறீங்க. நீங்க தேடி வந்த அடையாளத்தை கூறுங்கள் பாருங்க.
முட்டா சிரிக்கிக்கு 300 கதை சொன்னாலும் எட்டாவதுரா புத்தினா.
ஐயா திருப்பி சொல்லுங்க,
முட்டா சிரிக்கிக்கு 300 கதை சொன்னாலும் எட்டாவதுரா புத்தினா.
ஏன் அப்படி சொன்னாங்க?
அந்த கதை மாதிரி இருக்கு இப்ப. அந்த கதை மாதிரி இருக்குமா? ஆண் நாய் கதை சொல்றாங்க. அம்மா ஆண் நாய் கதை சொல்றாங்க. இப்ப நான் பொட்ட நாய் கதை சொல்லவா? இல்ல பொட்ட நாய் கதை சொல்லவா? இப்படித்தான் சொன்னாங்க. பொட்ட நாய் வாழையை அளவெடுத்து பெருக்கி திட்டி நற்றவனை எழுத வெளுத்தானியாகுமோ? பேய் வாழும் சுடுகாட்டை பெருக்கி தள்ளி பெரிய விளக்கேற்றி வைத்தால் வீணதாமோ? தாய் வார்த்தை இயலாத சக சண்டிக்கை சாற்றிலும் மூலகுணத்தை விடமாட்டாள். ஈயார ஈய விட்டால் இவளும் ஈயா நெடுவரப்பும் கடையவனின் கடைப்பிடிப்பேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொட்ட நாய் வாழ என்னதே அளவெடுத்து பெருக்கி திட்டி எழுதினாலும் எழுத்தாணி ஆகுமா?
எந்த பொட்டை, எந்த பொட்டை
ஆகாது. கதையிலம்மா நீ ஏன் தப்பா நினைக்கிற?
அப்படி சொல்லுங்க. நீங்க வீட்டுல பொட்டை நாயினா பாக்குறவங்க என்ன நினைக்க மாட்டாங்க.
இல்ல, இந்த பொட்ட நாய் வாழ என்னதான் அளவெடுத்து பெருக்கி திட்டி எழுதினாலும் எழுத்தாணி ஆகுமா? ஆகாது. பேய் வாழ சுடுகாட்டுல போய் அதை பெருக்கி தள்ளி அதுல ஒரு குத்து விளக்கு ஏத்தி வச்சா வீடாகுமா? ஆகாது. பெத்தவங்க சொல்ல கேட்க மாட்டாளா? மத்தவங்க சொல்ல இவ எப்படி கேட்பா? இப்படித்தான் ஆத்தாள் மகள் இருந்தாங்க.
ஆத்தாள் மகள் இருந்தாங்க. ஆத்தாகாரி சொல்ற மகளை பார்த்து, அடியே அடியே, ஏண்டி என் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, உங்க ஒப்பன் பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, ஏண்டி இப்படி பண்ற, ஏண்டி திமிரு பிடிச்சவள, ஏண்டி அடங்காதவளே, ஏண்டி கொங்கச்சிருக்கி.
யார சொல்றீங்க?
ஆத்தாகாரி மகளை திட்டுற.
மகளை ஆத்தா திட்டுறா.
ஆமா, ஏண்டி இப்படி பண்ற, திமிரு பிடிச்சவளே, உங்க அப்பா பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, ஆத்தா பேச்சையும் கேட்க மாட்டேங்கிற, ஏண்டி உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா எப்படி புழைக்க போற, புழைக்க போற, உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்தா எப்படி பொழைக்க போற, அப்புறம் உன்னை ஆளாளுக்கு தூக்கி போட்டு கொமட்டில் குத்துவாங்களடி, பிள்ளை வரது சரியில்லைன்னு அப்படின்னு சின்ன பிள்ளையா இருந்தாலும் சொல்லலாம்.
சரி, என்ன என்னது? சரி, சரி,
நீ நல்லா பக்குவமா இருக்க, நல்லா அழகா இருக்க, உன்கிட்ட சொல்ல முடியுமா?
ஆமா, சரி,
இதுல ஆரம்பத்துல வர கேள்வி, மணலா சோறாக்கி கொடுத்தது ஆறு, இதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
ஆமா. ஏங்க பெரிய வேடுவருங்கிறாங்க, நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லுவேன்னு சொல்றாங்க, தெரியாத கேட்டு தெரிஞ்சுக்கிறத தவறா?
அப்போ உனக்கு தெரியாததான் தெரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம்,
மணலை சோறாக்கி கொடுத்ததை சுருக்கமா சொல்லிடுறேன். யார் தெரியுமா? வசிஷ்ட முனிவர் தெரியுமா? வசிஷ்டர் அவர் யாருடைய மகன்?
அவர் ஒரு முனிவர்.
பிரம்மாவுடைய மகன்.
ம்,
அவர் என்ன செய்யறாரு? தனக்கு பணிவிடை செய்ய மனைவி வேணும்னு சொல்லிட்டு ஈஸ்வரனை நோக்கி தவம் இருக்கிறாரு. ஈஸ்வரன் காட்சி தராரு. வசிஷ்டா உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் போது, எனக்கு நல்லா பணிவிடை செய்ய மனைவி வேணும், எனக்கு பொண்டாட்டி வேணும், பொண்டாட்டி
மனைவினாலும் ஒண்ணுதான், பொண்டாட்டினாலும் ஒண்ணுதாங்க.
பொண்டாட்டி பொண்டாட்டி வேணும்.
சொல்லுங்க, யாரு யாருக்கு யார் பொண்டாட்டி?
இல்லம்மா, அவர் கேட்கிறாரு ஈஸ்வரன்ட்ட, எனக்கு பொண்டாட்டி வேணும் கேட்கும் போது ஒரு மணலை முடிச்சு கொடுக்குறாரு ஈஸ்வரன். இந்த மணலை உனக்கு யார் சொராக்கி தருவாங்களோ அவங்க தான் உனக்கு தகுந்த மனைவி அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப இவர் வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வரும் பொழுது எல்லா பெண்களிடத்துலையும் கேட்கிறாரு, ஏமா இந்த மணலை சொராக்கி தர முடியுமா, எனக்கு பசியா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது எல்லா பெண்களும் என்ன சொல்றாங்க, அந்த அளவுக்கு எங்கிட்ட சக்தி கிடையாது சாமி, ஆனா எங்களால சோறாக்கி தர முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு வழியா வரும்போது அருந்ததியை பாக்குறாரு. அருந்ததிட்ட கேட்கிறாரு, ஏம்மா எனக்கு பசியா இருக்கு, இந்த மணலை சோறாக்கி தர முடியுமா அப்படின்னு கேட்கும் போது அருந்ததி சொல்றா, கொடுங்க சாமி நான் ஆக்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மணலை வாங்கினா, அடுப்பை பத்த வச்சா, சட்டியை வச்சா, மணலை போட்டா சோறாக்குனா, இந்தாங்க சாமி சாப்பிடுங்கன்னு சொன்னா. அப்பத்தான் பார்த்தாரு, நானே எத்தனையோ பெண்களிடத்துல கேட்டேன், ஒருத்தரும் சோறாக்கி தரல, ஆனா அருந்ததியாகப்பட்ட நீ தான் எனக்கு சோறாக்கி கொடுத்துருக்கிற, நீ தான் என் பொண்டாட்டி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிருவான்,
நம்ம
நீ தாண்டி என் பொண்டாட்டி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கிருவான்.
கதையில சோறாக்கி தந்தது
கதையில வசிஷ்டர் சொல்றாரு, நீ தாண்டி என் பொண்டாட்டி, ஆசை பத்தினி.
மகளை பாருங்க.
ஆமா அவர் சொல்றாருமா, நானா சொல்றேன், வசிஷ்டர் சொல்றாரு அருந்ததிய.
சரி,
அப்ப அருந்ததிய வந்து வசிஷ்டர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா மணலை சோறாக்கி கொடுத்ததுனால. இன்னைக்கு கல்யாணத்துல அம்மி மிதிச்சு அருந்ததி மாதிரி வாழணும்னு சொல்லுவாங்க. எதுக்கு?
அம்மியை மிதிக்க வேண்டிய அவசியம் என்ன? அம்மியை வந்து கல்லு, இந்த கல்லை மிதிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, கல்லுக்கு வந்து உருவந்தன்மை கிடையாது. அதை நாய்கள் முடிந்து விட்டால் கல் அப்படியே டப்பு டப்புன்னு வெடிச்சிடும். அப்போ ஒரு பெண்ணாகப்பட்டவள் மாற்றான் மடியில் தன்னுடைய கற்பை பறிகொடுக்காம கல்லை போல் கற்பை பாதுகாக்க வேண்டும், அருந்ததி மாகரி கற்புக்கரசியை வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மி மிதிச்சு அருந்ததி கற்புக்கரசி மாதிரி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மி மிதிச்சு அருந்ததியை பார்க்க சொல்லுவாங்க. இதுதான் உண்மை. மணலை சொராக்கி கொடுத்தவ அருந்ததி. ஒத்துக்கிறியா இல்லையா?
நன்றி நன்றி நன்றி. பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க,
ஒத்துக்கிறியா இல்லையா?
நல்லா பேசுறீங்க, நல்ல கருத்துக்களை சொன்னீங்க, ஒத்துக்கிட்டேன்னு சொல்றேன்.
இப்ப மான அடையாளத்தை கேட்டீங்க, அடையாளத்தை சொல்றேன் கேட்டுங்க.
அடையாளத்தை சொல்லுங்க.
காயாத கானகத்தே நின்றுள்ளாவோ,
காயாத கானகத்தை நின்றுலாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளாவுணர் கரிகாயே மேயாதமான் புல் மேயாதமான்
மீயாதமான் புல் மீயாதமான்
புலி மேயாதமான் நல்ல ஜாதிமான்
நல்ல ஜாதிமான் ஆ ஆ
மேயாதமான் புல் மேயாதமான்
ஏத்தி விடியா மீயாத மான் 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 மான்
புலி மேவாதமான் மேயாதமான் நாடைந்து நறுசந்தனமும் புனுகு கமலும் களபங்கள நீத்து சுணங்கு வளர்த்து மேயாதமான் மேவோ காணாடைந்து நறுசந்தனமும் புனுகு கமல களபங்களை சுணங்கு வளர்த்து மேயாதமான் காணக்குறவர் கண்மணி என வளர்கால குயிலினுடைய புள்ளி மே பாதமான் மே பாதமான் மே பாதமான் காணக்குறவர் கண்மணி என வளர்கால குயிலினுடைய புள்ளி மே பாதமான்
மீயாதமான்
தேனோ பாகு திரைவாவு தேனோ பாலும் திரைமாவும் என்பதெல்லாம் பிள்ளர் போதுமே யாதமான்.
தேனும் பாலும் தினிமாவும் தேனும் பாலும் தினிமா தின்பதெல்லாம் ஒரு உள்ளது போல் மேயாத மான் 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 மான்.
அடிபருத்தே துணி சிறுத்தே நுனி கருத்த உள்ள மண்ண அடிபருத்தி துணி சிறுத்தி நுனி கருத்த கொம்புள்ள மான்.
அடிபெருத்து முனி சிறுத்து கருத்து அடிபெருத்து முனி சிறுத்து முனி கருத்து கொம்புள்ள மான் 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 மான்.
அடிபருத்தி துணி சிறுத்து நுனி கருத்த கொம்புள்ள மான்.
அடிபெருத்து முனி சிறுத்து நுனி கருத்து கொம்புள்ள மான்.
அடிபருத்து முனி சிறுத்து நுனி கருத்த கொம்புள்ள மான். தாயாக கொம்புருடிருந்தாலோ தரை நிமிர்த்தி பாயாத மான் வர கண்டா ஒரு மான் வர
ஒரு மான் வர கண்டதுண்டோ
வந்து புல் போல நைனி கண்ணை பொறிய நிறைய மான் வர கண்டா உண்டா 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 உண்டா.
புல் போனது.
கடைசியில ஒரு நெருப்பு அவங்க தப்பா ஆமா ஆசையா ரெண்டு பேரும் லைட்டா ஒரு லிப் தப்பா கிட்ட மாதிரி.
இது மானுக்குள்ள இடமே தெரியல.
இனத்திற்கு இனம், வயதுக்கு வயது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கும் சொல்லுங்க.
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா? தெரியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா?
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? அப்படி அடியா அப்படி. சைஸா உரசா இருப்பா.
அண்ணன் போல நடந்து வந்து
வந்து வந்து
என் ஆன வார்த்தை நாணத்தோடு கொடுந்து
ஆட அண்ணன் போல அருகில் அமைந்து வந்து அப்படி.
கண்ணத்துக்கு கண்ணீர் இருக்க பச்சை கயிறு எடுத்தது கழுத்தில் முடிக்கும் என்பதா
ஓஹோ,
என்னை விட்டு ஓடி
உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா?
முடியுமா முடியுமா?
ஒரு வரி
முடியுமா?
என்னடா ஒரு ஆளுக்கு வந்து 7 பேர் நிக்கிறாங்க, என்னடா அது?
அண்ணா, நம்ம இனத்தவர் வந்தாங்கல்ல, மான தேடி வந்தேன்னு சொன்னாங்கல்ல, அவங்க மான தேடி இல்லையாமா?
என்னடா யாரு? ஆமா சரி, என்னை தேடி வந்து என்ன பண்ண போறாரு?
என்ன தேடி வந்தாங்களாம்? என்ன தேடி வந்தாங்களா?
என்ன தேடி வந்தாரா?
ஆமா
தாத்தா, முதல் சாமியார் வந்தாரு, ரெண்டாவது வேடூர் மானத்தில் வந்து சொல்றாரு.
ஆமா ஆமல்ல, கந்தன் குறை இருக்கக்கூடாது.
எந்த குறை இருந்தாலும் யார் கடை இருந்தாலும் ஆத்தா பட்டத்தரசி கடை மட்டும் இருக்கக்கூடாது இல்லையா?
உண்மை உண்மை.
அதனால சாமி கும்பிட்டு
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. மத்தளம் மேலும் முரசொலிக்க வரிசைக்கும் நின்றால் அங்கே ஒலி இசைக்க. மத்தளம் மேலும்
முரசொலிக்க
வரிசைக்கும் நின்றால் அங்கே
ஒரு இசைக்க
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டே.
கனவு கண்டே
கைத்தளம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நிறைவாக உறவு தந்தாய்.
மனம் படைத்தே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. முருகா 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 முருகா.
வள்ளி, உன்னுடைய பக்தியை சோதிக்குவேன். சற்று உன்னோடு நான் விளையாடினேன். உனக்கு என்ன வர வேண்டும்?
எனக்கு முதல் வர வேண்டும். தெய்வானை வள்ளி என்று அழைக்காமல் வள்ளி தெய்வானை என்று அழைக்க வேண்டும் முருகா.
உனக்கு முதலிடத்த வேண்டும். அப்படியே தெரியும்.
ஆகட்டும் முருகா. மாலை எடுங்க, மாலை கொடுங்க.
மாலை மாத்தும் போது போடுங்க, இப்ப போடாதீங்க.
கல்யாணம் பண்ணிட்டு போவாங்க. கல்யாணம்.